ஜீவமாத்திரனா இருக்கிறவனுக்கு சாஹ்யம் விஷயவாசினி, ஜீவமாத்திரனா இருக்கிறவனுக்கு, அது கொசுவாக இருக்கட்டும், அது ஈயா இருக்கட்டும், அது எறும்பாக இருக்கட்டும், அது பாக்டீரியாவாக இருக்கட்டும், எங்கே எங்கே என்னென்ன ஜீவராசி இருக்கோ அண்ட சராச்சரத்தில் ஜீவன்னு ஒருத்தன் இருப்பானாகில் அவன் அத்தனை பேருக்கும் நித்திய பந்து சக்கரவர்த்தி திருமகன். சாமானியர் இல்லையே. அவர் நமக்கு பண்ண உபகாரம் அப்படிங்கிறது கொஞ்ச நெஞ்சம் இல்லையே. அப்படி என்ன உபகாரம் பண்ணிட்டார்? அப்படி என்ன உபகாரம் பண்ணிட்டார்? பில்டிங் இடிஞ்சு கீழே விழலையே, பூகம்பம் வரலையே, நம்ம உட்காந்துருக்கிற இடத்துல இப்போ பூகம்பம் இல்லையே, நிம்மதியாக உட்காந்துருக்கோமே, நிம்மதியாக உட்காந்துருக்கோம் இல்லையா? இதெல்லாம் கொஞ்சம் பாருங்க சித்த. ஏன்னா நிம்மதியாக உட்காந்துருக்கோங்கிறது தான் மிராக்கிளே தவிர பூகம்பம் வரலைங்கிறது மிராக்கிள் இல்லை. அதாவது பூகம்பம் வரதுங்கிறது மிராக்கிள் இல்லை. பூகம்பம் வரும், நேச்சுரலாக பார்த்தோன்னா பூகம்பம் வரணும். பூகம்பம் எதனால வருது? உள்ள எக்கச்சக்கமான வெயிட் இருக்கு பூமிக்குள்ள. சயின்டிஃபிக்காக சொல்கிறேன், உள்ள எக்கச்சக்கமான வெயிட் இருக்கு, ஏகத்துக்கு பாறைகள்லாம் இருக்கு. பூமி சுழண்டுட்டே இருக்கும் இல்லையோ, இப்படி சுழற்சியினால சில சமயம் இந்த பாறையெல்லாம் லேசாக அப்படி நகரும். நகரும் பொழுது வெளியில் பூகம்பம் வந்துடும். இதுதான் பூகம்பத்துக்கு காரணம். பூமி சுழல்றதுக்கு எப்போ பார்த்தாலும் உள்ளே இருக்கிற பாறையெல்லாம் நகரலாமே. இப்போ இந்த பையை ஆட்டி பாருங்கோ, பையை ஆட்டும் பொழுது உள்ளே இருக்கிற சாமான்லாம் நகர்ந்ததுன்னா it's logical. பையை ஆட்டும் பொழுது உள்ளே இருக்கிற சாமான்லாம் நகரலைன்னா தான் அது மிராக்கிள். பூமி இன்ன சுழல் சொல்றதுக்கு தானும் சொல்றது, சூரியனையும் சுத்துறது, இன்ன சுழல் சொல்றதுக்கு உள்ள இருக்கிற சாமான்லாம் நிறைய நகர்ந்துட்டே எப்போ பார்த்தாலும் பூகம்பம் வந்துட்டு இருந்தாதான் லாஜிக்கலே தவிர பூகம்பம் வராத இருக்கிறதுங்கிறது மிராக்கிள். ஏன் வரலன்னா அவர் கிருபையால வரல, அவர் கிருபை அவர் கண்ட்ரோல்ல இருக்கு, அதனால நம்மளாம் ஏதோ சேஃபா இருக்கோம், அவர் கிருபையால வரல.